ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு நெடுந்தீவு போகிறோம். நெடுந்தீவு ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஃபன் பண்ண போகிறோம். குறிகட்டுவான்லேருந்து போட்டில் போக போகிறோம். என்னென்ன செய்ய போகிறோம், எப்படியெல்லாம் சமைச்சு சாப்பிட போகிறோம்ன்றதை வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரங்கியாச்சு. ரங்கி இப்போ போய் கொண்டிருக்கோம். கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்தது. அம்மா இந்த போட்டில் வரைக்குள்ள நிறைய அலை அடிக்க வலிக்கிறது, அதுவும் தூக்கி அடிக்க வலிக்கிறது. சரி, இனி போய் பார்ப்போம் மிச்ச அளவில். வந்து ரங்கினோடனே ஒரு விஷயம் காட்டணும்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மதில் சுவர் வந்து முருங்கை கற்பாறையால் அடுக்கியிருக்காங்க. அப்படியே சுவர் மாய் அழகாக இருக்குது. எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்குது. பார்க்கவும் வடிவாக இருக்குது. இந்த மக்கள் இதை தான் பாவிச்சிருக்காங்க போல். இதை பார்க்கவே தெரியுது, இது கனாலத்து முன்னம் அடுக்கப்பட்ட, அதாவது வருஷ கணக்கு இருக்கும். இந்த ஊரை சுற்றி பார்க்க போகிறோம். இந்த வாகனத்தில் நாங்கள் போக போகிறோம் ஊரை சுற்றி பார்க்குறதுக்கு.
இந்த கல் ஃபேமஸான கல்லாக காணப்படுது. என்னென்னு சொன்னால் இது வளர்ந்து கொண்டிருக்கலாம். இது தெய்வீக குணம் இருக்குன்ட்டு இதில் கோயில் மாதிரி கும்பிட்டு கொண்டிருக்காங்க இந்த ஊர் மக்கள். அதை பார்க்கவும் ஐந்து தலை நாகம் அந்த ஷேப்பில் வளர்ந்து கொண்டிருக்குது. ரைட், இது உங்களுக்கு தெரியும் ஆலமரம் அண்டு. ஆனால் இதில் என்ன ஸ்பெஷலுண்டா, இது வந்து அடிமரம் பட்டு போச்சு. அடிமரம் எங்கே இருக்குன்றே தெரியல. அந்த ஒவ்வொரு விழுதுகள்ல இருந்து அப்படியே மரங்கள் முளைச்சு கொண்டிருக்குது. விழுந்த விழுதுகள்ல இருந்து அப்படியே மரங்களாக முளைச்சு கொண்டு இப்படி ஒரு காடு மாதிரி இருக்குது. இது வந்து ஒல்லாந்தர் காலத்தில் கட்டப்பட்ட நீதிமன்றம். இது வந்து ஃபுல்லாகவே ஒல்லாந்தர் காலத்தில் கட்டின கட்டடங்கள். இது வந்து புறாக்கூடு. இது என்னத்துக்காக இந்த புறாக்கூடு அமைச்சிருக்காங்க? புறாவால் தகவல்களை பரிமாறி கொண்டிருந்தாங்க அந்த காலத்தில், ஒல்லாந்தர் காலத்தில். இதுதான் நீதிமன்றம். நீதிமன்றம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் முருங்கை கற்களால் தான் அமைக்கப்பட்டிருக்கு. எப்போ பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கு 1905ஆம் ஆண்டு. 1905ஆம் ஆண்டு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த வேப்ப மரம் நான் நினைக்கிறேன் அப்படியும் அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க. எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குண்டு. நெடுந்தீவில் ஒல்லாந்தரால் கட்டப்பட்ட நீதிமன்றம். மதில்கள் கூட அப்படியே முருங்கைக்கல் அதால் தான் அமைச்சிருக்காங்க. நிறைய டூரிஸ்ட் அவங்களும் வந்து பார்த்து கொண்டிருக்காங்க. இந்த இடம் நல்ல இயற்கையோடு இருக்குது. நல்ல இந்த டைம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் ஒரு 12 மணி ஆகுது. ஆன போதிலும் நல்ல குளிர்ச்சியாக இருக்குது.
ரைட், இப்போ நாங்கள் வலிக்கிறோம். அடுத்த இடத்த பார்ப்போம். எங்கள் கூட ஆஃபீஸில் வேலை செய்கிறவர் இங்கே இருக்கிறதால அவங்களோட வீட்டையே கூட ரெடி பண்ணிட்டாங்க. இப்போது ஆடு சமைக்க போகிறோம். அதுக்குரிய வேலை நடந்து கொண்டிருக்குது.
எஸ்கியூ வாய்ஸில் கைட்டு பாருங்க.
என்ன பாவி?
பானுஜன் அழகான சிரிப்பு.
இதுக்கு இப்படி கலாக்காம டேஸ்ட்டாக இருக்குமா?
இல்லை, அப்புறம் தண்ணியும் அதுக்கே விட்டு வரும் அந்த தண்ணி.
அது கூழ் எப்படி இருக்கு?
உள்ள வட்டம் எடுத்துட்டு இதெல்லாம் அப்படியே போடுறோம். சும்மா கேளுங்க.
என்னமா இருக்கு கூழ்? சஜீவன்,
அவனுக்கு
சஜீவன் அவருக்கு கூழ் வேண்டாம். சஜீவனும் மூக்கால உழுவுது.
அவைக்கு நெத்தியால் உள்ளது.
ஆ நோக்காடி தான். இதே எடுக்கலாம்.
அதை
கட்டியாக.
கவுட்டு போடு.
சரி வாங்க.
விட்டு வச்சிருக்கு இல்லையா?
வாங்க.
நம்ம இதுக்குள்ளே விட்டு வச்சிருக்கலாம்.
சரி சரி வா. இது என்ன செய்யணும்?
அதே போடு.
கை போட்டு கொஞ்சம் நேரம்.
அது டீப் ஃப்ரீசரில் வச்சதை அதை கட்டியா போச்சுண்ணே.
சரி, அது அவ்வளோ பெரிய கட்டியாக நான் இவர் கட்டியாக தான் போட்டேன். ஓகே, ம், சரி, வேறு போடுங்க மசாலா.
மஞ்சள் மஞ்சள் கொஞ்சமா மஞ்சள்.
இந்த இங்கிட்ட போடு. டேய், வெட்டின பக்கம் இந்த ரைட், ஓகே ஓகே.
ஆ சரி சரி,
ஃபேன்
உப்பு தான், உப்பு மூடி.
காணும் காணும். ம்,
கூடலாம்
லைட்டாக லைட்டாக விட்டுடுங்க ஜேபி இதை.
கொஞ்சம் எண்ணெயை நைஸாக விட்டு விட்றாவா? மெல்லமா
மாடு எடுங்க.
விட்டு. Right, okay.
வீடியோல கழிவுகள்
ரைட், அதை மூடி விட்டு விடு.
ஆடு சமைக்கிறதுக்காக இந்த இடத்த தான் சூஸ் பண்ணியிருக்கோம். இதில் குளிக்கலாம். இதில் சம்பவம் ஒன்று ஆகிட்டது என்னென்னா, ஆடை அப்படி உரிச்சு போட்டு பார்ட்ஸ் ஆக்கிட்டாங்க. நான் முழுசாக கேட்டிருந்தேன். நாங்கள் என்னென்னு சொன்னால் ஆடை சுடுறதுக்காக பார்ட்ஸை தான் கொண்டு வந்திருக்கோம். பார்ட்ஸை தயிர் வந்து ரச்சி சாஃப்டாகிறதுக்காக போட்டிருந்தது. மஞ்சள், உப்பு, மிளகு, தூள், கரம் மசாலா எல்லாம் போட்டு ஊற வச்சுட்டு கொண்டு வந்திருக்கோம். இனி இதை சுட்டு சாப்பிட போகிறோம். எப்படி சுட போகிறோம், என்னம்மா இருக்க போகுதுன்னு பார்ப்போம் வீடியோவில்.
ஒரு படகு பயணம் சரி, இந்த உடம்பு சரி.
இதெல்லாம் செட் பண்ணியிருக்குது. பாபிக்யூ ஒரு தட்டு மாய் ஒன்று கிடச்சிருக்கு.
உடைச்சிருக்குதாங்க.
மற்ற ரெண்டையும் கட்டி போட்டு வெக்க உரிய இறக்கி கட்டி கொஞ்சம் கிட்ட வைக்கணும்.
ம். இல்லை, ரகம் ரகம் இது சாம்பிளுக்கு வச்சதானே.
வீடியோக்கு போனோட பாட்டு
இந்த மட்டையே போ நல்லா எரிஞ்சிடுமே இந்த மட்டை.
வீடியோக்கு போனோட பாட்டு நின்னுட்டு.
அது பரவாயில்ல, நிக்கட்டும்.
எங்களை எடுத்து விட்டீங்கன்னா.
மட்டை வச்சாலும் ஓகே, அஞ்சல் பக்கம் வச்சாலும் ஓகே.
இது ஆட்டுண்ட ஈரல்.
ஹலோ, ஓ ஆமாம், சொல்லுங்க. சொல்லிவிட்டேன்.
ம்,
இந்த போத்தல என்னம்மா? ஓ, நான் இங்கே வீட்டில் நிற்கிறேன், இங்கே கரக்கடையில்.
நல்லா இருக்கு.
இங்கே.
ஒரு மாதிரி ஆட்டை பாபிக்யூ போட்டாச்சு. பார்ட்ஸ் பார்ட்ஸாக வந்தாலும் நாங்கள் போட்டு சாப்பிட்டோம். இது முடிகிற நேரம், முடிகிற கட்டம் இது. இது உள்ளுறுப்புகள், ஈரல், நுரையீரல். சமைச்சு சாப்பிட்டு முடிஞ்சுது. இனி வீட்டை போய் சாப்பிடணும். வீட்டை போய் கொண்டிருக்கோம். அது கிரில் போட்டு முடிஞ்சுது. வீட்டை போய் கொண்டிருக்கோம். இவ்வளோ மிச்சம். இதை தூக்கி கொண்டு அப்படியே வீட்டை போகிறோம். வீட்டில் சாப்பாடு செட் பண்ணி தந்திருக்காங்க. வேறு லெவல்லாம் இருக்குது. சாப்பிட்டு வலிக்கிடுவோம். பொரிச்ச ரெண்டு சாப்பிட வேறு லெவல். ஒரு மாதிரி எங்கள் ட்ரிப்பை முடிச்சாச்சு. இப்போ போட்டில் போகிறதுக்காக வந்து நிற்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே சமயம் நாங்கள் எந்த இடத்த மிஸ் பண்ணேன்னு சொல்லி கமெண்டில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thanks for வாட்சிங்.